ஆவரேஜாக 1600 யூனிட் உபயோகப்படுத்தி 15,000 கரண்ட் பில் கட்டிட்டு இருந்த இவங்களுக்கு இனி கரண்ட் பில் 500 மட்டுமே. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் JAISRIE MARKETING. தூத்துக்குடியை சேர்ந்த நண்பர் ஒருத்தர் தனக்கு 1600லேருந்து 1800 வரைக்கும் உபயோக அளவாக வந்துட்டு மின் கட்டணம் இருக்குது, 15,000லேருந்து 18,000 வரையும் கரண்ட் பில் கட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளோட UTL ONGRID offgrid செட்டப்பை பற்றின டீட்டெயில்ஸ் அவங்களுக்கு சொல்லியிருந்தேன். UTL 590 watts TOPCon panel 10 நம்பரும் 6 கிலோவாட் ஆன்கிரிட் இன்வெர்ட்டரும், அவங்க ஃப்ரிட்ஜும் பகலில் வந்து ஓடணும் அப்படின்னாங்க கரண்ட் இல்லைனாலும். அதனால் 2 கிலோவாட் offgrid இன்வெர்ட்டரும் 150 AH பேட்ரி 2 பேட்டரியும் அவங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். இவங்க மாடியில் எனக்கு கொஞ்சம் ஸ்பேசஸ் வேணும், கொஞ்சம் ஹைட் ஸ்ட்ரக்சராக வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. TOPCon பேனல் போடுறதுனால கொஞ்சம் ஹைட்டாக போடும்போது கீழ் வழியாகவும் வந்துட்டு நமக்கு ரிஃப்ளெக்ட் மூலமாகவும் யூனிட் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு ஹைட் ஸ்ட்ரக்சர் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறோம். உங்களோட உபயோக யூனிட்டை வச்சு உங்களுக்கு எத்தனை கிலோவாட் சோலார் போடலாம் அப்படின்னு எங்களால் வந்து சொல்ல முடியும். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும்.